ஒரு சமோசா செய்ய இத்தனை தடையா? அப்படி தாங்க நேற்று எங்கள் வீட்டில் ஆச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் சமோசானா பிடிக்கும். அதுலேயும் ஆனியன் சமோசா விட கிழங்கு வச்சு செய்கிறது ரொம்பவே பிடிக்கும். இதில் வேலை அதிகம்னு சொல்கிறத விட சமோசாக்கு சீட் செஞ்சு அதில் அந்த ஸ்டஃபிங்கை எண்ணெயில் பிரிஞ்சிடாமல் போட்டு எடுக்கிறது தாங்க பெரிய டாஸ்க்கு. நான் இந்த ரெசிபியை நேற்று தான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருந்தேன். நான் செய்ய ஆரம்பித்த நேரமோ என்னமோ தெரியல, ஈவினிங் அடுத்தடுத்து 2 கெஸ்ட்டுமே வந்துட்டாங்க. அப்புறம்னு பார்த்து கரண்ட்டுமே போயிடுச்சு. ஒரு வழியாக 4 மணிக்கு ஆரம்பித்து 7 மணிக்கு வெற்றிகரமாக முடிச்சுட்டேன். சமோசாவும் ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இதுக்கு மைதா மாவு கூட கொஞ்சம் உப்பு, தண்ணி, எண்ணெய் சேர்த்து சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பேனில் எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்து, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மசிச்ச உருளைக்கிழங்கு, பட்டாணி, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை நல்லா மெல்லிசாக தேய்ச்சிட்டு எண்ணெய் எதுவும் சேர்க்காம தோசைக்கல்லில் ஒரு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு எடுத்து இந்த ஷீட் மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண ஷீட்டை கோன் ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்க ஸ்டஃபிங்கும் உள்ளே வச்சு சுற்றி மைதா மாவு பேஸ்ட்டை தடவி க்ளோஸ் பண்ணிவிட்டு சூடான எண்ணெயில் போட்டு எடுத்தால் நல்லா கிறிஸ்பியான சமோசா ரெடி.